ஏ ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல்ல வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் ஆயிட்டுக்கும். ஏன்னா எஸ்எஸ்சி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்ததால என்னால இதுல கவனம் செலுத்த முடியல. சொல்ல போனா ஒரு படத்தை நான் ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த படத்தை நாலு மாசமா கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துட்டு இருக்கேன். இனிமே தவறாம வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோல என்ன படத்தை பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்ப ரீசெண்டா வெளிவந்த A quite place day one அப்படிங்கிற ஒரு தாறுமாறான ஏலியன் மூவியை தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டு பெல் அடிச்சு விட்டுருங்க. அப்பதான் நாங்க எப்பப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்றோமோ உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் SP Movie Talk. படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க இல்லையா, இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயின். நம்ம ஹீரோயின் வந்து ஒரு கேன்சர் பேஷண்ட், மரணத்தை எதிர்நோக்கி வருத்தத்தோட காத்துட்டு இருக்கிறவங்க. நம்ம ஹீரோயினுக்கு மட்டும் அந்த நோய் இல்லாம அங்க இருக்கிற இந்த வயசானவங்களுக்கெல்லாம் அந்த நோய் இருக்கு. நம்ம ஹீரோயினை பாத்துக்கிறதுக்காக ஒரு நர்ஸ் இருக்கான், நல்லாவும் பாத்துக்கிறான். ஆனா நம்ம ஹீரோயின் வந்து யாருக்கிட்டையும் அதிகமா பேச மாட்டாங்க. அதனாலே அவளை பேச வைக்கணும்னா போதும் போதும் ஆயிடும். இந்த நர்ஸும் நம்ம ஹீரோயின் கிட்ட சிட்டி பக்கமா அப்படியே போயிட்டு வரலாம், சும்மா வரியான்னு கேட்க, நீ எனக்கு பீஸா வாங்கி தந்தா நான் வரேன்னு சொல்றா. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கூட சில வயசானவங்களும் அந்த சிட்டிக்கு வராங்க. நம்ம ஹீரோயின் கிட்ட எப்பவுமே ஒரு பூனை இருந்துகிட்டே இருக்கும். அந்த பூனைனா ஹீரோயினுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட்டா வேற ஆதரவே இல்லைங்கிற மாதிரி. இப்ப இவங்க எல்லாரும் அந்த சிட்டில நடக்கிற ஒரு நாடகத்தை பாக்குறதுக்காக தான் வந்திருக்காங்க. நீ எனக்கு பீஸா வாங்கி தரேன்னு சொன்னதால தான் நான் இந்த சிட்டிக்கே வந்தேன் அப்படின்ட்டு ஹீரோயின் சொல்ல, சரி சரி முதல்ல நீ நாடகத்தை பார்த்தா நான் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். எல்லாரும் சீட்ல உக்காந்துட்டு நாடகத்தை பாக்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு முன்னாடி சீட்ல ஒரு அப்பா, அம்மா, ஒரு பையன், இவங்க மூணு பேரும் உக்காந்துட்டு இருக்காங்க. அதுல அந்த சின்ன பையன் அந்த பூனை கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்கான். அப்புறம் லைட் ஆஃப் பண்ணிட்டு நாடகத்தை ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பொம்மலாட்ட நாடகம். நம்ம ஹீரோயினும் பாதி நாடகத்திலே வெளியே எழுந்து வந்துடுறா. வாழ்க்கையே முடிய போறவங்களுக்கு இனிப்பு கூட கசப்பா தான் தெரியும். அந்த மனநிலையில நம்ம ஹீரோயின் இருக்கா, எந்த ஒரு சந்தோஷமும் இல்லாம. வெளியே சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் ஒரு சாக்லேட்டை வாங்கிட்டு இருப்பா. இந்த பக்கம் இந்த நர்ஸ் பயலுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து போன் வரும். இந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு விஷயம் நடக்க போகுது, பேஷண்ட் எல்லாம் கூட்டிக்கிட்டு சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு வான்னு சொல்றாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவசர அவசரம்னு சொன்னதால எல்லாருக்கிட்டையும் இந்த இடத்த விட்டு சீக்கிரமா போலான்னு சொல்றான். நம்ம ஹீரோயினும் எனக்கு பீஸா வாங்கி தரேன்னு சொன்னிய, வாங்கி தந்தியாடான்னு கேக்குறா. அதெல்லாம் இப்ப முக்கியம் இல்ல, சீக்கிரமா இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும்னு ஹாஸ்பிட்டல்ல கால் வந்திருக்கு. என்ன நீ நம்பு, நான் உனக்கு கண்டிப்பா பீஸா வாங்கி தருவேன், நான் உன்னோட ஃப்ரெண்டு பான்ட்டு சொல்ல, நீ எதுக்குடா எனக்கு ஃப்ரெண்டாக போற, நீ உன்னோட வேலையை பாக்குற, உன்னோட வேலை எங்களை மாதிரி கேன்சர் பேஷண்ட நல்லா பாத்துக்கிறது அப்படின்ட்டு ஒரு மாதிரியா நம்ம ஹீரோயின் பேச அந்த நர்ஸ் பயலுக்கும் மூஞ்சி ஒரு மாதிரியாயிருது. அப்ப மேல ஹெலிகாப்டருங்கெல்லாம் பறந்துகிட்டு இருக்குங்க. இவங்களும் பஸ்ல ஏறி கிளம்புறாங்க. திடீர்னு வானத்துல பார்த்தா எரிகற்கள் மாதிரி துப்பு துப்புன்னு அந்த இடத்துல விழுதுங்க. இவங்க போற பஸ் மேலேயும் ஒண்ணு வந்து விழுது. அங்கங்க குண்டு வெடிக்கிற சத்தமெல்லாம் கேட்க எல்லா இடத்துலயும் புகைங்கெல்லாம் சூழ்ந்துகிட்டு இருக்க மக்களோட அலறல் சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. மக்கள் எல்லாம் எதையோ பார்த்து தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இவளுக்கு இங்க என்ன நடக்குதுன்னே புரியல, புகைக்குள்ள என்ன நடக்குதுங்கிறதும் தெரியல. அப்போ திடீர்னு ஒரு ஆளை ஏதோ ஒண்ணு தாக்குறத இவ பாக்குறா. அங்கங்க மக்களோட அலறல் சத்தம் எல்லாம் கேக்குது. அந்த இடத்துல ராணுவ வீரர் ஒருத்தர் இருப்பாரு. அவரை பாக்குறதுக்காக இவ வருவா.
அவரையும் ஏதோ ஒண்ணு தாக்குது. ஒரு காருக்கு பின்னாடி போய் ஒரு வயசான பாட்டி கூட இவளும் போய் ஒளிஞ்சுப்பா. அப்பதான் அந்த உருவத்தையே பாக்குறா. அவளோட எதிர்பக்கமா நின்னுக்கிட்டு வாயை அப்படியே பொளந்து காட்ட அதை பார்த்த இன்னொருத்தன் ஓடுங்க ஓடுங்கன்னு சொல்றான். இந்த ஜந்துவும் முதலால அவனை தான் புடிச்சு கொல்லுது. அப்புறம் சைரன் சத்தத்தோட ஒரு ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்கும். அந்த ஆம்புலன்ஸையும் ஒரு ஜந்து தாக்குது. பூமுன்னு வெடிக்க நம்ம ஹீரோயினும் தூக்கி வீசப்படுறா. அந்த இடத்துல படத்தோட டைட்டில போடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவளும் கண்ணு முழிக்கிறா. இவங்க நாடகம் பார்க்கும்போது இவங்களுக்கு முன்னாடி ஒரு குடும்பம் இருந்துச்சு இல்லையா, அதுல அந்த அப்பங்காரன் வந்து இவ இரும்பும் போது இவளோட வாயை பொத்துறான். சத்தம் போடாத சத்தம் போடாத அந்த ஜந்துக்கெல்லாம் உள்ள வந்துரும் அப்படின்ட்டு சைகையிலே சொல்லிக்கிட்டு இருக்கான். அமைதியா இருன்னு சொல்லிட்டு இவரும் கையெடுக்க அவளும் அமைதியாயிடுறா. அந்த இடத்துல இவங்க மட்டும் இல்லாம நிறைய பேர் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே சத்தம் போடாம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இவளும் அங்க நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஓ சத்தம் போட்டா அந்த மிருகங்கள் நம்மள தாக்கொண்டு புரிஞ்சுக்கிறா. இவங்க ஒளிஞ்சிட்டு இருந்த இடத்துல அந்த நர்ஸும் இருப்பான். அவன் நம்ம ஹீரோயினை பார்த்து கட்டி பிடிச்சி உனக்கு ஒன்னும் ஆகலையான்னு கேக்குறான். நம்ம ஹீரோயினும் இங்க நடந்த கலவரத்துல அவளோட பூனைய ரொம்பவும் மிஸ் பண்ணிருப்பா. அந்த பூனைய நம்ம நர்ஸ் கூட தான் இருந்திருக்கும். பூனையை எடுத்துட்டு வந்து கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறா. அப்படியே மேல ஹெலிகாப்டர்ல அனௌன்ஸ் பண்றாங்க, யாரும் வெளியே வராதீங்க, யாரும் சத்தம் போடாதீங்க, நீங்க சத்தம் போட்டாதான் அந்த மிருகங்கள் உங்களை தாக்கும், அடுத்த அப்டேட் வர வரையும் நீங்க ஒளிஞ்சிட்டு இருந்த இடத்துல காத்துக்கிட்டு இருங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு போறாங்க. அந்த நேரம் பார்த்து ஹீரோயின் கையில இருந்த பூனை ஓடி போக அதை பிடிக்கிறதுக்காக இவளும் ஓடி போறா. பேசிக்கலி இந்த பூனைங்கெல்லாம் நடக்கிறதும் சரி ஓடுறதும் சரி சத்தமே வராது, அவ்வளவு எக்ஸலண்டா நடக்குங்க. ஆனா பின்னாடி ஓடி போற ஹீரோயின் வந்து மனுஷியாச்சே, அவ ஓடும் போது திபு திபுன்னு சத்தம் கேட்க அதை கேட்டு ஒரு மிருகம் கதவை உடைச்சு அதுக்குள்ள வந்துருது. இவனும் பூனையை பிடிச்சிட்டு ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் அந்த நர்ஸ் பையனை சத்தம் போடாம அப்படியே பதுங்கிட்டு இருக்கான். அப்ப வெளியே ஹெலிகாப்டர் சவுண்ட் கேட்க உள்ள வந்த மிருகம் அந்த சத்தத்தை கேட்டு வெளியே ஓடி போகுது. அப்புறம் நம்ம ஹீரோயின் பாத்ரூம் போயிட்டு முகத்துல இருக்கிற புகையெல்லாம் துடைக்கிறா. இந்த பக்கம் ரேடியோல கொடுக்குற அப்டேட் எல்லாம் யாரோ ஒரு அம்மா நோட்ல எழுதி வச்சுட்டு இருக்காங்க. அடுத்த அப்டேட் வர வரையும் நீங்க இருந்த இடத்துல இருந்து நகராதீங்க, முக்கியமா இந்த பாலத்து பக்கம் யாராவது இருந்தா உடனே அந்த இடத்தை விட்டு தப்பிச்சு ஓடிடுங்க அப்படின்ட்டு அதுல எழுதிட்டு இருக்கு. சொல்ல போனா இவங்க இருக்கிறது ஒரு தீவு மாதிரியான நகரம். நம்ம திருச்சி ஸ்ரீரங்கத்துல நாலா பக்கமும் காவிரி தண்ணி சென்டர்ல ஒரு தீவு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சிட்டி தான் இது. இந்த சிட்டியை இணைக்கக்கூடிய பாலங்களை தகர்த்துட்டா இதுல இருந்து மிருகங்கள்லாம் வெளியே வராது அப்படிங்கிற இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு எண்ணம். அப்போ திடீர்னு வெளியில குண்டு வெடிக்கிற சத்தமெல்லாம் கேட்க என்னாதுன்ட்டு வெளியே வந்து பார்த்தா அந்த பாலத்தை எல்லாம் ஜெட்ல வந்து குண்டு போட்டு தகர்த்துட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு உள்ள இருக்கிறவன் அவ்வளவுதான் போச்சு, நம்மள காப்பாத்த யாருமே வரமாட்டாங்க, நாம சாக போறோம் சாக போறோம்னு கத்திக்கிட்டு இருக்கான். பக்கத்துல இருந்த அந்த அப்பாங்காரனும் அவனோட வாயை பத்தி அமைதியாரு அமைதியாருன்னு சொல்றான். ஏன்னா இங்கதான் அவனோட மனைவி பிள்ளைகள்லாம் இருக்காங்க. இவன் போடுற சத்தத்தை கேட்டு அந்த ஜந்துக்கள்லாம் வந்து இவங்களை ஏதாவது பண்ணிருமோன்னு ஒரு அச்சத்துல சத்தமே போடாத மாதிரி அவனோட வாயை கெட்டியா மூடுறான். கொஞ்ச நேரத்துல கையெடுத்து பார்த்தா அவன் இறந்தே போயிட்டான். ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு இவர் ஒரு பக்கம் ஆள்றாரு. இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் அந்த நர்ஸும் உக்காந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் கிட்ட எப்பவுமே ஒரு டைரி இருந்துகிட்டே இருக்கும். அதுல அவ கவிதைங்கெல்லாம் எழுதிக்கிட்டு இருப்பா. இப்ப அந்த டைரியை எடுத்து நான் பக்கத்து ஊர் ஹெர்மனனுக்கு போக போறேன் அப்படின்ட்டு எழுதிட்டு இருக்கா. இவனும் எதுக்குமா அங்க போறேன்னு கேட்க நான் போய் பீஸா சாப்பிட போறேன்னு சொல்றா. இந்த நர்ஸ் பையன் இந்த அம்மாக்கு எந்த நேரத்துல காமெடி பண்றதுனே தெரியல. இந்த ஒரு கலவரத்திலையும் கிலுகிலுப்பு வேணும்ட்டு கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்க அந்த அம்மா சீரியஸா தான் பேசிட்டு இருக்கு. அதை பார்த்து அவனும் ஓ சீரியஸா தான் பேசுறா போல அப்படின்ட்டு நினைச்சுக்கிறான். அப்போ இவ்வளவு நேரம் எரிஞ்சிட்டு இருக்கிற லைட்டு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஒரே அடி ஆஃப் ஆயிருது. இந்த கரண்ட் எல்லாம் போனா தானாவே ஜென்ரேட் ஆகுற மாதிரி அந்த சிட்டில செட் பண்ணிருப்பாங்க. இந்த நர்ஸும் சீக்கிரமா போய் அந்த ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ண அதுக்குள்ள அந்த ஜென்ரேட்டர் சவுண்டு கேட்டு ஒரு மிருகம் அந்த இடத்துக்கே வந்துருது. அந்த நர்ஸு பையில நம்ம ஹீரோயின் முன்னாடியே கொன்றுது. நம்ம ஹீரோயினால என்ன பண்ண முடியும்? இவ்வளவு பேர் இறந்தாங்க, நம்மளால என்ன பண்ண முடிஞ்சது? அலை மட்டும்தான் முடிஞ்சது. அதே மாதிரி அந்த நர்ஸு பையனும் நினைச்சு அழுதுட்டு சத்தமே இல்லாம அந்த பில்டிங்ல நடக்கிறா. வெளியே வந்து பார்த்தா பெரிய பள்ளமா இருக்கு. பெரிய சைஸ் குண்டா போட்டிருப்பாங்க போல. அந்த ஊரே கந்தல் கோலமா இருக்கு. எங்க பார்த்தாலும் ரத்தங்கள் சிதறிக்கிட்டு இருக்கு. பக்கத்துல இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு சாப்பிடறதுக்கும் சில பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு I love நியூயார்க்னு ஒரு பேக் இருக்கும், அதையும் எடுத்துக்கிட்டு இந்த அம்மா வெளியே வராங்க. நியூயார்க் அதிகமா நாய்ஸ் பொல்யூஷன் இருக்கிற சிட்டி. பரபரப்பா இருக்கிற நம்ம சென்னை சிட்டிய ஒன்பது மடங்கு சேர்த்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பரபரப்பா இருக்கும். பூனையை கூட்டிக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போறேன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஊரை நோக்கி போயிட்டு இருக்காங்க. எதுக்கு போறாங்க? பீஸா சாப்பிடறதுக்கு. கொய்யால சாவறதுக்குள்ள ஒரு பீஸாவது சாப்பிட்டே ஆகணும்னு முடிவுல இருக்காங்க போல. அதுவும் இந்த ஊர்ல இல்லாத பீஸாவா பக்கத்து ஊர்ல இருந்துற போது இருக்கு சாமி இருக்கு, பக்கத்து ஊர்ல ஃபேமஸான ஒரு பீஸா கடை இருக்கு போல, அதுக்கு தான் அங்க போகணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படியே போயிட்டே இருக்கும்போது இவங்களுக்கும் லைட்டா பசி எடுக்க ஆரம்பிக்குது. ஒரு இடத்துல அமைதியா உக்காந்துட்டு சத்தமே போடாம ஒரு டப்பாவை திறந்து அந்த சாப்பாடை பூனைக்கு கொடுக்கறாங்க. அங்க ரெண்டு குழந்தைங்க கூட தண்ணிக்கு நடுவுல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வெளியில வர்றதுக்கு ரொம்பவும் பயந்துட்டு இருக்காங்க. இந்த அம்மா சாப்பிட வச்சிருக்க சாக்லேட்டை எடுத்து அந்த குழந்தைக்கு கொடுக்கறாங்க. வானத்துல ஹெலிகாப்டர் எல்லாம் பறந்துட்டு போதுங்க. இந்த அம்மாவும் என்னதுன்னு வெளியே வந்து எட்டி பாக்குறாங்க. இந்த சின்ன சின்ன போட்டு சின்ன சின்ன கப்பல்கள் மூலியமா இந்த சிட்டில இருக்கிற மக்களை எல்லாம் வெளியே எடுத்துட்டு போறாங்களாம். அதனால சிட்டியோட தெற்கு பக்கம் இருக்கிற துறைமுகத்துக்கு எல்லாரையும் போக சொல்லி ஹெலிகாப்டர்ல அனௌன்ஸ் பண்றாங்க. தெற்கு பக்கம் இருக்கிற அந்த துறைமுகத்துல நிறைய குட்டி குட்டி போட்டுங்களும் சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்குங்க. அந்த மிருகங்களால தண்ணியில வர முடியாது, ஏன்னா அதுங்களுக்கு நீச்சலே தெரியாது. அதனால தண்ணி தான் சேஃப்னு சொல்லிட்டு போட்டு மூலியமா இந்த மக்களை எல்லாம் காப்பாத்தலான்ட்டு இந்த கவர்மெண்ட் நினைக்குது. அதை தான் இங்க ஹெலிகாப்டர்ல அனௌன்ஸ் பண்றாங்க. இப்ப ஹெலிகாப்டர் அதிகமா சத்தம் போட்டுக்கிட்டே வடக்கு நோக்கி போகுது. அதை தாக்குறங்கிற பேர்ல இந்த ஜந்துக்கள்லாம் அங்க இருக்கிற பில்டிங் மேல எல்லாம் சர சர சரன்ட்டு எப்படி போகுதுங்க பாருங்க. மக்களையெல்லாம் தெற்கு பக்கம் போக சொல்லிட்டு ஹெலிகாப்டர் வடக்கு நோக்கி சத்தமா போய்கிட்டு இருக்கு. நல்ல வேளை அதுக்குள்ள இவங்க பில்டிங்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மிருகங்கள் போனதுல அந்த இடமே புகை மூட்டமா இருக்கு. அந்த புகையில அந்த மிருகங்கள் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாம அந்த புகை மூட்டெல்லாம் கிளியர் ஆயிட்ட பின்னாடி தான் வெளியவே வராங்க. இவங்க மட்டும் இல்லாம அங்க பதுங்கி இருந்த எல்லா மக்களும் வெளியே வராங்க. எல்லா மக்களும் தெற்கு நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் கூட ரெண்டு சின்ன பசங்க இருந்தாங்க இல்லையா, அவங்க கிட்ட இங்க பாருங்கப்பா, நீங்களும் தெற்கு பக்கம் போய் உங்களை காப்பாத்திக்கோங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு எல்லா மக்களும் தெற்கு நோக்கி போறாங்கன்னா நம்ம ஹீரோயின் மட்டும் சாவை தேடி வடக்கு பக்கம் போறா. ஏன்னா ஹீரோயின் சாப்பிடணும்னு நினைச்ச அந்த பீஸாவோட பீஸா கடை அந்த பக்கம் தான் இருக்கு. அதனால நம்ம ஹீரோயின் மட்டும் எதிர் திசையை நோக்கி நடந்து போயிட்டு இருக்கா. இந்த நிறைய மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நடந்து போனா எவ்வளவு சவுண்டு வரும், அந்த மாதிரி சவுண்டு கேட்க ஒவ்வொரு மிருகமா இந்த பக்கம் வர ஆரம்பிக்குது. பத்தாத குறைக்கு பொட்டிங்கெல்லாம் இழுத்துட்டு போறாங்க. அந்த சவுண்டு மிருகங்களை இன்னுமே வாவான்னு கூப்பிடுது. அப்புறம் இந்த மிருகங்கள்லாம் அந்த கூட்டத்துக்கு நடுவுல அங்க எங்கன்னு எகிரி குதிக்குதுங்க. தெற்கு நோக்கி போற எல்லாருமே அங்கங்கன்னு தனியா தெரிச்சு ஓடுறாங்க. இவளும் அந்த கூட்டத்துல ஓட முடியாம கீழே விழுந்துடுறா. கண்ணா பின்னான்னு மிதிச்சிட்டு போறாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு அங்க இருக்கிற ஒரு கார் கடியில வந்து பதுங்க இன்னொருத்தன் அந்த கார் கடியில நான் தான் படுப்பான்னு சொல்லிட்டு அவளோட காலை பிடிச்சி இழுக்கிறான். இவளும் அவனை எவ்வளவோ எட்டி உதைச்சு காலை விடுவான்னு பார்த்தா விடவே மாட்டேங்கிறான். கடைசியில அவன் பத்திருக்கிற கார் மேல ஒரு மிருகம் ஏற அப்படியே நசுங்கி போயிடுறான். நம்ம ஹீரோயினோட காலம் அதுல மாட்டிக்குது. அதுல இருந்து எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்துடுறா. ஓடு ஓடுன்னு தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் அந்த மிருகங்கள் திடீர் திடீர்னு வந்து தாக்குதுங்க. எப்படியோ கடைசியா ஒரு சந்துக்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிறா. அழுக வேற வருது, ஆனா சத்தம் போட்டு அழுக கூடாது, அதை வேற கண்ட்ரோல் பண்ணணும். இந்த கூத்துல பூனையை வேற மிஸ் பண்ணிடுறாங்க. பூனை ஒரு எலிய பார்த்து எலிய விரட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சப்வேல கீழே இறங்குற மாதிரி ஒரு மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் இருக்கும். அந்த சப்வே முழுக்க எப்படி தண்ணி ரொம்ப இருக்கு பாருங்க. அந்த தண்ணி அந்த பூனை குடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ திடீர்னு அந்த தண்ணில இருந்து ஒருத்தன் வெளியே வரான். அவ்வளோ வெள்ளம் கீழே தண்ணி போயிருச்சு போல. இவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. அப்பாடா தண்ணியை விட்டு எப்படியோ வெளியே வந்துட்டோன்னு சொல்லிட்டு எதிர்க்க நிக்கிற அந்த பூனையை பாக்குறான். அந்த பூனையை இவனுக்கு ரொம்பவும் பிடிச்சு போயிருது. பூனையை ஃபாலோ பண்ணிட்டு இந்த பக்கமா வந்தா பூனை நம்ம ஹீரோயினை தேடி அந்த சந்திக்கே வந்துருச்சு. வாடா செல்லக்குட்டின்னு கூப்பிட்டு அந்த பூனையை ஹீரோயின் கட்டி பிடிச்சிக்கிறா. பின்னாடியே பூனையை ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஹீரோ வந்து நிக்கிறாப்ல. நம்ம ஹீரோயின் வடக்கு நோக்கி போறத பார்த்துட்டு ஹீரோவும் அவ பின்னாடியே போறான். யோ நீ தெற்கு நோக்கி போயா, அங்கதான் துறைமுகம் இருக்கு. அவனும் எதுவும் கண்டுக்காம ஹீரோயின் பின்னாடியே வடக்கு நோக்கி போறான். சைகையிலே சொல்றா, என் பின்னாடி வராத, தெற்கு நோக்கி போன்னு சொல்லிட்டு. ஆனா பையனுக்கு என்ன மனஸ்தாபமோ தெரியல, அவ பின்னாடி தான் வரான். மழை வேற ஜோரா பெய்ய ஆரம்பிக்குது. அந்த மிருகங்களுக்கு தண்ணின்னு அலர்ஜி இல்லையா, அதனால அங்க லைனா தகர ஷீட்டு போட்டு வச்சிருப்பாங்க. அது மேல மழை தண்ணி வேற டப்பு டப்புன்னு சவுண்டு கேக்குது. இந்த சவுண்ட்ல நம்ம பேசுறது மிருகங்களுக்கு கேட்காதுன்னு சொல்லிட்டு, ஏப்பா நீ தெற்கு நோக்கி போப்பா, அங்கதான் மக்களை காப்பாத்துறதுக்காக நிறைய போட்டெல்லாம் இருக்கு. இவனும் சரி நான் போறேன்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறான். அந்த இடத்தை விட்டு நகரல. இங்க பாருப்பா, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா, தெற்கு நோக்கி போ, அங்கதான் துறைமுகம் இருக்கு, என் பின்னாடி வராத அப்படின்ட்டு சொல்ல இவனும் சரி நான் போறேன்னு சொல்றானே தவிர அந்த இடத்தை விட்டு நகர மாட்டேங்கிறான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அந்த மிருகங்கள்லாம் என்ன கொன்னுடுங்க அப்படின்ட்டு அங்கே நின்னுட்டு இருக்கான். சரி சரி இருட்டாயிட்டே இருக்கு, ஒரு பில்டிங்ல போய் இருக்கலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு பில்டிங் கிட்ட போறாங்க. கதவை உடைச்சு உள்ள போனா அந்த சத்தத்துல அந்த மிருகங்கள்லாம் வந்துரும்னு சொல்லிட்டு கரெக்டா இடி இடிக்கும் போது அந்த லைட் வெளிச்சம் வரும்போது நீ இந்த டோரை எட்டி உதச்சிருன்ட்டு சொல்றா. அதே மாதிரி டைமிங்ல இடி வர அந்த கதவை உடைச்சு உள்ள போறாங்க. நம்ம ஹீரோயினும் உள்ள வந்து எதையோ தேடிக்கிட்டு இருக்கா. என்னமா தேடுறான்னு இந்த பையன் கேட்க, என் உடம்பெல்லாம் ஒரே வலி, அதுக்காக மருந்து தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றா. இந்த பையன் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவன், லா டிகிரி படிக்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு வந்திருக்கான். இங்க பாருப்பா, நீ இந்த தீவை விட்டு தப்பிச்சு போனோம்னா தண்ணி வழியா போனாதான் உண்டு, ஏன்னா அதுங்களுக்கு தண்ணின்னு அலர்ஜின்னு சொல்றா. அதுக்கு இந்த பையனை நீ எதுக்கு வடக்கு நோக்கி போறேன்னு கேக்குறான். அது வந்து அங்க ஒரு ஃபேமஸான பீஸா கடை இருக்கு, அங்க போய் அந்த பீஸாவை சாப்பிட போறேன்னு சொல்ல, என்னடா அவ இந்த நிலைமையில பீஸாக்கு ஆசைப்படுறான்னு மனசுல நினைச்சிட்டு இருக்க, ஆனா அவ சீரியஸா தான் பேசிக்கிட்டு இருக்கா. இவனும் அப்பனா சரி நானும் உன் கூட பீஸா சாப்பிட வரேன்னு சொல்றான். ஆமா என்னது அது கையில வச்சிருக்க அப்படின்ட்டு அவளோட கையில இருக்கிற டைரியை வாங்கி பாக்குறான். இவங்களோட பேரை போட்டு எழுதிட்டு இருக்கு. சொல்ல போனா நம்ம ஹீரோயின் வந்து ஒரு கவிஞர், நிறைய கவிதையெல்லாம் எழுதிட்டு இருப்பாங்க. அதை இந்த பையன் ஒன்னொன்னா வாசிச்சு பாக்குறான். அப்படி அதை வாசிக்கும் போது அவங்களுக்கு ஏதோ உடம்புல ப்ராப்ளம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறான். ஏன்னா அவங்க எழுதின அத்தனை கவிதையுமே சாவை பத்தி, வாழ்க்கையோட வெறுப்பு பத்தி தான் இருக்கு. இடியும் மழையும் வெளியே விடாம பேஞ்சுக்கிட்டு இருக்கிறதாலதான் இவங்க இவ்வளவு சத்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு நேரம் அமைதியா பேசிட்டு இருந்தவங்க இடி இடிக்கிற சவுண்ட் கேட்டதும் ஹீரோயின் கத்த ஆரம்பிக்கிறா. ஹீரோயின் கூட சேர்ந்து இந்த பயலும் கத்த ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் அவங்களோட மனஸ்தாபங்களை எப்படி வெளிக்காட்டிக்கிறதுன்னு தெரியாம இப்படி கத்தி தங்களோட கோபத்தை வெளிக்காட்டிக்கிறாங்க. இவ தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மிருகம் வந்து பயன்படுத்துது. என்னதுன்னு முழிச்சு பார்த்தா வெறும் கனவு. அந்த மிருகத்தோட முகத்தை கிளியரா இப்ப பாத்துக்கோங்க. இவங்க ரெண்டு பேர்ல முதல்ல இவ தான் முழிச்சுக்கிறா. பூனைய தூக்கிக்கிட்டு சத்தமே போடாம வெளியே போறாங்க. எப்படியாவது அவனை கலட்டி விடணும்னு நினைச்சுக்கிட்டு தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பூனை பின்னாடி திரும்பி பார்த்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோனும் பின்னாடி திரும்பி பார்த்தா பயபோல நின்னுட்டு இருக்கு. வாடா ராசா வா, பேனாவையும் டைரியும் மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்கன்ட்டு எடுத்துட்டு வந்து குடுக்கறான். சரி சரி நீ என் கூட வந்து தொலைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேகுக்குள்ள வச்சுக்கிறாங்க. அப்படி வைக்கும் போது தெரியாதனமா ஒரு புக்கு கீழே விழ அந்த சவுண்டை கேட்டு ஏதாவது மிருகம் வந்துருமோன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சவுண்டை கேட்டு பில்டிங் மேல அந்த மிருகங்கள் எப்படியெல்லாம் ஓடி வருது பாருங்க. இவங்களும் ஓடி வந்து ஒரு பில்டிங் குள்ள நுழைய பாக்குறாங்க. அது வந்து ரோலிங் கதவு அப்படியே சுத்தும். அதுல ஒரு பேக் மாட்டி இருக்கு. நம்ம ஹீரோவும் அழுத்தி டக்குன்னு திறக்க அந்த பேக் விழுந்து அந்த சவுண்டு கேட்டதும் எங்கெங்கயோ இருக்கிற மிருகங்கள்லாம் இவங்க இருக்கிற இடத்த நோக்கி வருதுங்க. இந்த பில்டிங் முழுக்க கண்ணாடி கிளாஸுங்களா, அதனால ஒவ்வொன்றும் டப்பு டப்புன்னு வந்து கீழே விழுதுங்க. இவங்களும் ஓடிக்கிட்டு இருக்க விடாம அந்த மிருகங்கள் துரத்திக்கிட்டு இருக்கு. இந்த பையன் விவரமா ஒரு காரோட கண்ணாடியை உடைக்க அது வை வை வைன்னு சவுண்டு போடுது. அந்த சவுண்டு கேட்டதும் மிருகங்கள் அதை நோக்கி போக அந்த கேப்பை யூஸ் பண்ணி அங்க இருக்கிற அண்டர் கிரவுண்ட் மெட்ரோ ரயில் ஸ்டேஷனுக்குள்ள போயிடுறாங்க. உள்ள போனா அங்கங்க ரத்த கலரிங்களா இருக்கு. அப்படியே நடந்துகிட்டே மறுபக்கம் வெளியே வர வழியை பார்த்தா அங்க ஒரு மிருகம் வழி மறிச்சு நின்னுட்டு இருக்கு. கரெக்டா இவங்களுக்கு எதிராவே நடந்து வருது. இவங்களும் அந்த வழியை கேன்சல் பண்ணிட்டு வேற வழியை சூஸ் பண்ணிட்டு போறாங்க. ஆனா இந்த பாதை முடியிற இடத்துல ஃபுல்லா தண்ணி, வேற வழி இல்ல, தண்ணியில நடந்து போய் தான் ஆகணும். பூனையை தூக்கிக்கிட்டு மெதுவா அந்த தண்ணிக்குள்ள நடந்து போறாங்க. அப்படி போகும்போது மேல சீலிங்ல ஒரு மிருகம் ஓட்டைய போட்டு உக்காந்துகிட்டு இருக்கு. சத்தம் போடாம அதையும் கடந்து இந்த பக்கம் வந்தாச்சு. அந்த நேரம் பார்த்து இந்த பயலுக்கு தும்பல் வர மாதிரி இருக்க கைய வச்சு சத்தம் போடாத, அந்த மிருகம் வந்துரும். ஆனா அந்த மிருகம் இவங்க முணுமுணுக்கிற சத்தம் கேட்டுருது. விறுவிறுன்னு இவங்க இருக்கிற பக்கமா சீலிங்ல நடந்து வருது. வேற வழி இல்லை இவங்களுக்கு, சீக்கிரமா ஓடிதான் ஆகணும். அப்படி ஓடிட்டே இருக்கும் போது லிப்ட் பாதைக்குள்ள போயிடுறாங்க. அந்த மிருகமா இவங்களை பிடிக்கிறங்கிறதுல தண்ணிக்குள்ள இறங்க மூச்சு விட முடியாம அங்கே செத்து போயிருது. இவங்க ஒரு வழியா அந்த பக்கம் தண்ணியோட மேல் பகுதிக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. மேல ஏறி வராங்க. இவங்க மேல ஏறி வந்த இடம் வந்து ஒரு சர்ச். அந்த சர்ச்சுக்குள்ள நிறைய பேர் உக்காந்துட்டு இருக்காங்க. தண்ணிக்குள்ள நிறைய தண்ணி குடிச்சிருப்பா போல. அத்தனையும் வாந்தி எடுக்கிறா. போக போக அவளோட உடம்பு மோசமாகறத அவரும் புரிஞ்சுக்கிறாப்ல. அவர்கிட்ட இந்த மருந்தெல்லாம் வேணும்னு எழுதி குடுத்துருப்பா போல. அந்த மருந்தை தேடி வெளியே போறாப்ல. அந்த நகரமே எப்படி சர்வநாசமா இருக்குன்னு பாருங்க. ஒரு டார்ச் லைட்டை எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு மருந்து கடைக்கு போயிட்டு அவ எழுதி கொடுத்த மருந்தெல்லாம் இருக்கான்னு பாக்குறா. அப்போ அந்த இடத்துக்கு அந்த பூனை வந்து நின்னுட்டு இருக்கு. இவன் அந்த பூனைக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு போல. வேண்டிய மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு பூனையை கூட்டிக்கிட்டு கிளம்புறான். போயிட்டே இருக்கும்போது அந்த பூனை வேற வழியா ஓடுது. அதை பிடிக்கிறதுக்காக இவன் அந்த பக்கம் மெதுவா நடந்து போயிட்டு இருக்க அதே சமயம் அங்க ஒரு மிருகம் வந்து இறங்குது. பூனையோ சீலிங்ல ஒரு மரத்து மேல உக்காந்துட்டு இருக்கு. இவனுக்கும் வேற வழி இல்லாம சீலிங் மேல மெதுவா ஏறி அந்த பூனையோட பூனையா உக்காடுறான். அந்த மிருகமும் உருளியா இருக்கிற எதையோ ஒன்னத்தை ஓபன் பண்ணுது. அப்படி ஓபன் பண்ணிட்டு வித்தியாசமான சவுண்டை எழுப்ப இன்னும் சில மிருகங்கள்லாம் வந்து அதுக்குள்ள இருக்கிறத எடுத்து சாப்பிடுதுங்க. இவனும் அந்த சீலிங் மேல சத்தம் போடாம மெதுவா நடந்து வரான். அப்படி வந்துட்டு இருக்கும்போது லைட்டா ஒரு சவுண்டு கேட்டுருது. அப்ப இவனுக்கு பக்கவாட்டுல ஒரு மிருகம் எழும் பாருங்க, அவனுக்கு உயிரே இல்ல. அந்த அளவுக்கு பயத்துல வெடிச்சு போயிட்டான். அப்புறம் அந்த மிருகம் போயிட்ட பின்னாடி அந்த பூனையை கட்டி பிடிச்சு அழாத குறைதான் தேம்பிக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் ஹீரோயினோட நிலைமை மோசமாயிட்டே இருக்கு. நல்ல வேளையா அந்த பையன் அந்த இடத்துக்கு வந்துடுறான். நம்ம ஹீரோயினுக்கான மருந்து எடுத்துட்டு வந்திருக்கான். அது பாக்குறதுக்கு ஒரு டேப்பு மாதிரி இருக்கும். அதை ஹீரோயினோட வயித்துல ஒட்டணும். அதை ஒட்டிட்டு பின்னாடி தான் நம்ம ஹீரோயின் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறா. இவ்வளவு சைகையிலே thanks சொல்றா. அப்பதான் இவன் கேட்பான், நீ ஏன் பக்கத்து ஊருக்கு போற? அதுக்கு இவளும் அங்கதான் ஃபேமஸான ஒரு கிளப் இருக்கு, அந்த கிளப்ல போய் நானும் என்னோட அப்பாவும் பியானோ வாசிக்கிறது பியானோவை ரசிக்கிறதுமா இருப்போம். அந்த கிளப்புக்கு பக்கத்துல ஒரு பீஸா கடை இருக்கும். அந்த பீஸா கடையோட பீஸா ரொம்பவும் டேஸ்டா இருக்கும். நானும் என்னோட அப்பாவும் அங்கதான் போய் சாப்பிடுவோம். இதெல்லாம் ஹீரோயினோட மலரும் நினைவுகள். சாவறதுக்குள்ள ஒரு முறையாவது அந்த கிளப்புக்குள்ள போகணும்னு சொல்றா. சரி உன்னோட அப்பா என்ன ஆனாங்கன்னு கேட்க, எங்க அப்பாவும் என்ன மாதிரி தான் துடி துடிச்சு இறந்து போனாருன்னு எடுத்து சொல்றா. இவனும் அந்த பீஸாவை சாப்பிடறதுக்கு முன்னாடி இறந்து போயிடாதடின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில புது ஷூவெல்லாம் போட்டுக்கிட்டு போறாங்க. ரொம்ப தூரம் நடக்கணும் இல்லையா, அதுக்குதான் நடராஜா சர்வீஸ்ல வடக்கு நோக்கி வந்த அவங்க ஒரு வழியா அந்த பீஸா கடைக்கு வந்துட்டாங்க. ஆனா என்ன பண்றது, அந்த பீஸா கடை எரிஞ்சு போய் நாசமா கிடக்கு. தன்னோட கடைசி ஆசை நிறைவேறலையான்னு சொல்லிட்டு நடு ரோட்ல உக்காந்து அழுந்துகிட்டு இருக்காங்க. சரி இதை விடு, அந்த கிளப்புக்கு என்ன கூட்டிட்டு போன்னு சொல்றான். பக்கத்துல இருக்கிற அந்த கிளப்புக்கு அந்த அம்மா கூட்டிட்டு போகுது. அந்த கிளப்ல அவங்கள உட்கார வச்சுட்டு நீ இங்கே இரு, இதோ வந்துறேன்னு சொல்லிட்டு வெளியே போறான். வெளியே போனவன் பக்கத்துல வேற ஒரு பீஸா கடை இருக்கும். அந்த பீஸா கடைக்குள்ள தூந்தர்றான். கிளப்ல இந்த அம்மா சரக்கு அடிச்சிட்டு இருக்கும். அப்ப இவன் சர்ப்ரைஸ் பீஸாவை காமிக்க அந்த அம்மாக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். தனக்கு பிடிச்ச கிளப்ல தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பீஸாவை தன்னோட அப்பா கூட உக்காந்து சாப்பிட்ட மாதிரியே இவளுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுல இருந்து ஒரு பீஸ் எடுத்து அப்படியே வாயில வச்சு கடிப்பா பாருங்க, அப்படியே சொர்க்கம். ஒவ்வொரு வாயும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறா. அப்படி ஒரு சந்தோஷம் அந்த கிளப்ல உக்காந்து பீஸாவை சாப்பிடறதுல. பூனை அது ஒரு பீஸா எடுத்து சாப்பிடுது. இங்க பாரு தாயி, இதோ உனக்கு ஒரு ஆட்டம் காட்டுவான்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு மேஜிக் செஞ்சு காட்டுவான். ஏதோ இவ சாப்பிடுற வரைக்குமாவது ஒரு என்டர்டைன்மெண்டா அவளோட கடைசி ஆசையை நிறைவேற்றிட்டு இருப்பான். ஏதோ ஒரு பெரிய சபையில நூறு பேர் உக்காந்துட்டு இருக்கிற மாதிரியும் அவங்க முன்னாடி மேஜிக் செய்யற மாதிரியும் அந்த அம்மாக்கு செஞ்சு காமிக்கிறான். இதெல்லாம் ஒரு காலத்துல அவளுக்கு பிடிக்காது, கேட்டா பைத்தியம்னு சொல்லுவா. ஆனா இப்போ இவங்க அதையெல்லாம் ரசிக்கிறாங்க. கரெக்டா அவங்க எடுத்த கார்டு ஒன்பது. அவளும் ஏ சூப்பர்பா சூப்பர்பான்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறா. ஒரு வழியா இந்த அம்மாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றி கொடுத்துட்டான். அப்புறம் ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா கடல்ல ஒரு பெரிய போட் போயிட்டு இருக்கு. தாங்கிட்ட இருந்த கோட்டை கலட்டி அவனுக்கு போட்டுட்டு அங்க தண்ணியில போற கப்பல் சத்தத்தை கேட்டுட்டு நிறைய மிருகங்கள் கரையோரமா இருக்கு. இவளோட கடைசி ஆசையை நிறைவேற்றி கொடுத்தான்ல, அதனால அவனை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த அம்மா தன்னோட கடமையா நினைக்கிறாங்க. சத்தமே இல்லாம அந்த ரோட கிராஸ் பண்ணிட்டு அந்த பக்கம் தண்ணியில குதிச்சாலே ஆல்மோஸ்ட் தப்பிச்ச மாதிரி தான். கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா சத்தம் போடாம நடந்து வராங்க. ஆனா கரையோரமா ஏகப்பட்ட மிருகங்கள் இருக்கு. இவனுக்கோ பயம் எடுக்க ஆரம்பிக்குது. இவனுக்கு பயம் வர ஆரம்பிச்சாலே கொஞ்சம் கொஞ்சமா மூச்சு திணற ஆரம்பிக்கும். அவனோட நெஞ்சில தடவி கொடுத்துட்டு பயப்படாத நான் இருக்கேன்னு சொல்றா. அப்புறம் தன்னோட பூனை அவங்கிட்ட கொடுத்துட்டு என்னோட பூனை இதுவரையும் நான் யாருக்கிட்டையும் கொடுத்ததே இல்ல, முதல் முறையா உன்கிட்ட கொடுக்குறேன், பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கம்பி எடுத்து அவனை ஓட சொல்லிட்டு அவனுக்கு ஆப்போசிட்டா கார் கண்ணாடியெல்லாம் உடைச்சிட்டு இவ ஓடிட்டு இருக்கா. அந்த சத்தத்தை கேட்டு மிருகங்கள்லாம் இவள துரத்த ஆரம்பிக்குதுங்க. இவனும் அந்த தண்ணியை நோக்கி வேகமா ஓடிக்கிட்டு இருக்கான். இவன் ஓடுற சத்தத்தை கேட்டு சில மிருகங்கள்லாம் இவனை துரத்த ஆரம்பிக்குதுங்க. எப்படியாவது அந்த தண்ணிக்குள்ள குதிச்சு ஆகணுங்கிற ஒரு குறிக்கோள்ல ஓடிக்கிட்டு இருக்கான். அதுல ஒரு மிருகம் இவனை கரெக்டா பிடிக்க வரும்போது எப்படியோ தண்ணியில குதிச்சிடுறான். அந்த மிருகங்கள்லாம் தண்ணியில இறங்க முடியாம கரையிலே நின்னுட்டு இருக்குங்க. இங்க மிருகங்கள்லாம் ஓடி வரத பார்த்துட்டு போட்ல இருக்கிற அந்த அப்பங்காரன் போட்டை நிறுத்துங்க, யாரோ ஒருத்தர் வராருன்னு சொல்லிட்டு அந்த பையல தண்ணியில இருந்து காப்பாத்திடுறாங்க. இங்க பாரா தம்பி, நீ தப்பிச்சிட்ட, பயப்படாத பயப்படாதன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் ஹீரோயின் அவன் போய் சேர்ந்துட்டான்னு நிம்மதியில இருக்காங்க. இங்க போட்ல அவன் போயிட்டு இருக்கும்போது ஹீரோயின் போட்டு விட்ட கோட்ல ஒரு பேப்பர் இருக்கு. அந்த பேப்பரை எடுத்து படிச்சு பாக்குறான். இங்க பாருப்பா, என்னுடைய பூனையை நான் உன்னை நம்பி கொடுத்திருக்கேன். எல்லா பூனை மாதிரியும் என்னுடைய பூனைக்கு வயித்துல தடவாத, அதுக்கு பிடிக்காது. அதுவும் இல்லாம சாப்பாடு அதிகமா போடாத, அது குண்டாயிரும்னு சொல்றா. கடைசியா ஒரு வார்த்தை எழுதியிருக்கா, தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு. இதை நினைச்சு ஹீரோ ஹீரோயினை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்க, இந்த பக்கம் ஹீரோயின் ஊரோட சென்டர்ல தனக்கு பிடிச்ச தன்னோட அப்பாவோட சாங்க கேட்டுட்டு வரா. அதுவும் ஹெட்செட்ல கேட்டுட்டு வரா. இப்ப ஹெட்செட்டோட ஒயரை ரேடியோல இருந்து புடுங்கி விடுறா. அப்படின்னா என்ன அர்த்தம்? தனக்கு மட்டுமே கேட்டுட்டு இருந்த ஒரு பாட்டு இப்ப வெளிப்படையா சத்தமா கேட்க ஆரம்பிக்குது. இந்த சத்தத்தை கேட்டு ஒரு மிருகம் ஹீரோயின் பின்னாடியே தொப்புன்னு வந்து விழுது. அந்த இடத்துல படத்தை முடிக்கிறாங்க. கடைசியில ஹீரோயின் என்ன நினைச்சாலோ தெரியல, ஒருவேளை நாம வாழ்ந்தது போதும், அந்த மிருகத்தோட கையிலே நம்ம செத்தரலான்னு நினைச்சிருப்பாளோ, இல்ல தன்னோட கடைசி ஆசை நிறைவேறிடுச்சு, இதுக்கு மேல நம்ம வாழ்ந்து என்ன பண்ண போறோம்னு நினைச்சிருப்பா. சரி, ஹீரோயினோட எண்டிங் ஸ்டோரி கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, பரவாயில்ல படம் தானே. சரி, படம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த படத்துல மீட் பண்ணலாம். நான் உங்கள் SP movie talk.